கோகுல திலகல் கோபிகள் மதனல் கோபால கிருஷ்ணன் என்பவன் ஞானி. கோபால கிருஷ்ணன் என்பவன் ஞானி. ஆகுகள் மேற்கும் ஆயரை காவல் ஆண்டவன் அருளியதே காளிகள் திட்டத்தில் காளிகள் பதத்தில் காளிகள் திட்டத்தில் காளிகள் பதத்தில் கழலடி பணிந்திட்ட கருணாகரன் பிறப்பில்ல பீதாம்பரன் பிரப்பில்ல பீதாம்பரன் யான் பிரம்மனையருளிய ஈசரன் நானே. துறவிகளேகள் துவாரகை வாசல் துறவிகளேகள் துவாரகை வாசல் துதி போர்கருள் கொடுக்க ஸ்ரீனிவாசம். அடியே மாதவா,
தேடி வந்தேன் திருமாலே உந்தன் திருவாடி அந்த தாரகி மேலே நாடி வந்தேன் உமை போலே கண்ணா.
மாதவா, டேய் விஷ்ணு, அதன பிரசங்கிதனமாக பேசிக் கொண்டிருக்கிறாய் மாதவா.
தொண்டை நமஸ்கரிக்கிறேன், தொண்டை நமஸ்கரிக்கிறேன்.
ஆசீர் ஆசீர் ஆசீர். நமது நவரத்ன கிரீடப்பருதியே எனது திருக்கோயில் வாயற்படியின் கண் சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிகிறாயா பக்தா?
பயமக்தார் சாமி கேட்கலையா?
நம்மை நாடி வரும் பக்த பாகவத கோடிகளுக்கு ஏதாகிலும் எடுக்கணும் உண்டோ?
கொஞ்சம் சேரும் தனிமா இருந்தா கூட கொஞ்சம் திட்டமா உட்காந்துக்கிறாங்க.
நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்ற?
இடுக்கல நீயா?
நான் இடுக்கலையாடா கேட்டேன். இடுக்கன் என்றால் பக்தர்களுக்கு கஷ்டம் என்பது இருக்கிறதா மாதவான்னு கேட்டேன்.
கொஞ்சம் கஷ்டம் சாமி.
என்னப்பா கஷ்டம்?
அவசரத்துக்கு ஒதுக்கிறதுக்கு இடம் இல்லை. பாத்ரூம் ஒன்று ஒரு 4 ரூம் கட்டினா கரெக்டாக இருந்திருக்கும்.
இதெல்லாமாடா சாமியார கேட்பேன்.
இப்போ நீ தானே குறைன்னு கேட்டா. இப்போ நான் போனாலும் போனா நான் 4 கேள்வி பண்ண போகுது, நான் எப்படி வர முடியும்? அதுக்கு தான் பக்கம் போகிறதில்ல. நான் குறைய சொல்கிறேன், அதை நிவர்த்தி செய்துக்கோ.
நாராயணா,
அடுத்த வருஷம் பாரத் ஆடும்போது கொஞ்சம் நிவர்த்தி செய்திக்க.
அடே ஆடுகிறேன்.
இன்னொரு குறை சாமி, 4லேருந்து 2 நாள் கேள்வி வேணுமோ ஊற்ற சொல்ல சாமி.
என்னப்பா குறை?
சாம்பார் செட் ஆகாது, எது எதுன்னு ஜீரணம் ஆக மாட்டுது.
அரை இருக்குதா முன்னாடி சாப்பிட்டோம்.
துட்டு இல்லையா?
முடிந்து விட்டதா?
ஒன்றும் கீது சொல்லணும்னா ஒன்று எவ்வளோ இருக்குது, வேணாம் விடு.
நானும் ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே என் தாய் மாமனாய் விளங்கக்கூடிய கம்சன் ஏற்படுத்த சிறையிலே கண்ணனாக தேவகிக்கு வசித்தவருக்கு 8வது பிள்ளையாக அவதாரம் செய்தேன்.
ஓஹோ, ஆமா, சிறையில் அதான் செய்தீர்கள்
சிறையிலே இருந்தால் என் தாய் மாமன் எப்படியும் என்னை கொன்று விடுவான் என்று ஆயர்பாடியிலே யசோதையின் மடியிலே பூமி பார்த்து தீர்ப்பதற்காக தோபராயுகத்திலே கண்ணனாக தவழ்ந்து விளையாடினேன்.
என்று மடியில் தீர்க்கணும் என்று கண்ணனாக பிறந்தீர்கள்.
ஆனால் பாண்டவர்களுக்கு மட்டும் சகாயனாகவும் கௌரவர்களுக்கு சத்ருவாகவுமே திகழ்ந்து கொண்டு வந்தேன்.
ஓஹோ,
உனக்கு எடுத்துன்னு வரது சாம்பார் இல்லை, அந்த ரெண்டு பண்ணு.
நான் பண்ணு சாப்பிட மாட்டேன். நைட்டில் எது துண்ணா நான் சாப்பிட மாட்டேனே. நம்ம ஆள் துணா துணுவாங்க, நான் துண்ண மாட்டேன். அந்த பழக்கம் என்பது இல்லை.
நல்லது பகவான்.
ஒரு 2 வாய் பிஸ்கட்டு 4 பண்ணு, அதோட சரி. அதோட பட்டினி தான் நான். அதோட சாப்பிட மாட்டேன். உள்ள உட்காந்து சாப்பிட்டு
நலமோடு வாழ்ந்த எமது அத்தை பிள்ளைகளை வரவழைத்து ஆடினான் சூது, ஓட்டினான் காடு துரியோதனன்.
சூது காடு. ஆமா,
மனம் சென்ற பார்கள் உபலாவேற்படுத்தி தங்கி கண்ணா என்று தியானித்தார்கள்.
தங்கி தியானித்தார்கள்
ஓடி ஓடி சென்று அத்தை பிள்ளைகள் அழைக்கிறார்கள் என்று நானும் என்ன குறை என்று கேட்டேன்.
என்று என்ன வேணும் கேட்டீங்க கண்ணா?
கண்ணா, 13 தொலைத்து விட்டோம்.
ஆமா,
துரியன் சொன்ன வண்ணம் நீ அஸ்தினாபுரம் சென்று வேர்பாதி நாடு பெற்றுட்டு வா என்றார்கள்.
சென்று வாருங்கள் என்று உரைத்தார்கள்.
அதை தரமறுத்தால் என்ன கேட்கலாம் என்று ஜெகமதிலே 28 நாடில்லா பாண்டவர்களுக்கு 5 பட்டினம் ஜகத்தான பட்டினம் கேள் என்றார்கள்.
ஆமா ஆமா, 5 பட்டினம். ஆமா, மறுத்தார்.
அதையும் கொடுக்க மறுத்தான். 5 சிற்றூர், சின்ன சின்ன ஊர், அதையும் கொடுக்க மறுத்தான்.
சென்றூர், சின்ன சின்ன ஊரு. ஓஹோ, பாண்டவர்களுக்கு 5 வீடு மறுத்தார்.
5 ஊரில்லா பாண்டவர்களுக்கு 5 வீடு கேட்டு அதையும் கொடுக்க மறுத்தான். 5 வீடு இல்லா பாண்டவர்களுக்கு 5 அடி மண்ணாகிலும் கொடுமண்ணா என்று கேட்டேன், அதையும் கொடுக்க மறுத்தான்.
கேட்டீங்க.
இல்லை என்றால் சண்டைக்கு வழக்கை போடு என்று ஈப்பாத அமர இடம் கொடுக்க மாட்டேன் என்று தீர்க்கமாக முடிவு சொல்லிவிட்டான்.
ஆமா, சொல்லிட்டாரா அவரு?
ஐயா ஐயா, அவனை போல குணம் படுத்தும் யாருமே இல்லப்பா. புரிகிறதா?
எனக்கே 3 மாசம் சம்பளம் தரணுங்க அவரு.
யாரு
துரியோதன மகாராஜ் அங்க தங்கி வந்துட்டு இப்போ
சம்பளம் கொடுக்கலையே?
அதான் திருப்பதி வந்துட்டு அவங்க கோயிலுக்கு.
உன்னை போல் காவலர் அங்கே இருந்தால் அவனை போய் சம்பளத்தை கொடுப்பான்.
அதான்
நல்லது. இது பாண்டவர்களுக்கு தெரியாது. பாண்டவர் என்று என்னை தியானித்திருக்கிறார்கள்.
தியானித்திருக்கிறார்கள்.
சண்டைக்கு கைத்தட்டி வச்சது அவரிடத்து சொல்ல வேண்டும்.
சொல்ல வேண்டும்.
புறப்படு உபலாயப்பட்டினம்.
மாதவா, ஆண்டவரிடத்தில் சென்று வழிபடு கடவுள் ஆண்டு வந்திருக்கிறார் என்று எச்சரிக்கை செய்.
ஐயா நீங்கள் தியானித்த பிரகாரம் பவன் ஓடோடி வந்து விட்டார்.
மாதவன், அங்க வருத்தமாயிருந்தது அவர் மங்கள மறுமுகத்தார் இருக்கிறார் என்று சொல்லி இழப்பினான் சோமக்காரன். கருத்துள்ள பீமா
சொல்லுங்க
ஈகையான குலசகா தேவாயன் செப்பை கேளாய்.
சொல்லுங்கள் அண்ணா.
அனைவருமாக சென்றவரை அழைத்தோடி வருவோம் வாரி.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
மாணவன் நாம் தியானித்த உடனே வந்திருக்கிறாரா?
வந்திருக்கின்றாரா?
வந்திருக்கின்றார்.
அவர் எதிர் சென்று பணிவோம், புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
ஆகட்டும் அண்ணா.
சரணம் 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 சரணம்.
சரணம்
காந்தங்களே குண வேந்தங்களே பரமதாகிய தேவர்களே, விண்ணுலகை விட்டு மண்ணுலகம் வர புண்ணியம் நாம் என்ன செய்தோமோ? புண்ணியாரே ஞான கண்ணியரே, கொண்டாடி தொழுவோம். துருதியோனாலும் சொன்ன கருதியே பொழுதே வந்து எங்களை காக்கும் உத்தமரே போற்றியே போற்றியே.
குருகுல விளக்க வந்த குற்றமாற்றவரே போற்றி திருவுள மார்பா எங்கள் ஸ்ரீகிருஷ்ணா உன் பாதம் போற்றி, ஸ்ரீகிருஷ்ணா உன் பாதம் போற்றி. மாணவா, பஞ்சமூர்த்திகள் பாதார விந்தங்களை ஆதாரமாக வணங்கி நிற்கின்றோம் சாமி.
ஓய் ஐயோ உலகேடில் அதிக சம்பத்துடனே போதத்தை கூடனே ஓடியவன் ஓடியவன் வழிதரணம் செய்தாய் போனானா தேவி வைதாய் அடி வந்த செய்தியை நாடாமுடன் நான் உனக்கே. வாய் சாந்தமூர்த்தி பாரதிய புவியின் கண் பாண்டவ ராஜாக்களும் ஐவருக்கும் தேவி திரௌபதியும் 6 பேரும் ஆண்டவன் கண்ணனுள்ளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற சொல்லும் பற்றி பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் மைத்துனா.
மாணவா, நீங்கள் இருக்க, உங்கள் அருள் இருக்க எங்களுக்கு என்ன மாமா குறை இருக்கிறது?
ஆமாம், இன்று கண்ணா மணிவண்ணா கோவிந்தா வாசுதேவா என்று என்னை அழைத்த விவரம் என்னவோ சொல்லுங்கள் மைத்துனா.
மாணவா, நீங்கள் நேற்று போன தேதி
ஓ.
ஐயா கூறு முதகாரியே ஐவரின் பங்கில் அன்பாகவே நில்லும் சுவாமி.
மைத்துனா,
ஒன்னும் அங்கதான் அது. நீங்கள் சென்ற விஷயம் என்ன ஆயிற்று மாமா? நாடு தந்தானா என் அருமை தம்பி?
அஸ்தினாபுரம் நான் சென்றேடியே, சென்ற இடத்திலே என்ன நடந்தது என்று கேட்கிறாயா?
என்ன நடந்தது மாமா?
தூதாக உன்னை எங்களுக்கு அடுத்த ராஜ்யம் பெரும்பொருட்டாக அஸ்தினாபுரம் அனுப்பினோம். என் அருமை தம்பி தந்து விட்டாரா சுவாமி?
நான் நாடும் நீ சொன்ன பிரகாரம் போய் கேட்டியே, நீ
நேற்று போன சேதியை கூறும் முரகரியே ஆற்றல் அடைந்திடவே ஆதிமாலே சொல்லும் ஐவருடைய பங்கில் அன்பாகவே நில்லும் சுவாமி.
கேட்டதுக்கு என்ன ஆயிற்று? இல்லை ஐயா, என் மைத்துனாரே, சென்று இல்லை ஐயா, சென்று இல்லை ஐயா, அஸ்தினாபுரமே யானோ இல்லை ஐயா, என் மைத்துனாரே, சென்று இல்லை ஐயா.
ஓஹோ, ஐயோ,
நறுமணந்தனா, உன் வார்த்தையை கேட்டு போனது எனக்கு தானையா தலைவிதியாகிவிட்டது.
ஏன் மழவா,
மாமா
நான் அஸ்தினாபுரம் சென்று பலன் இல்லாமல் போய்விட்டது.
பலன் இல்லையா?
ஆமா,
என் அருமை தம்பி நாடு தரவில்லையா?
சண்டைக்கு என்ன சொல்ற, நாடே இல்லை என்றார்.
என்ன
ஓஹோ,
ஈக்காத அமரன் விலை கொடுக்க மாட்டேன் கண்ணா, என் பங்காளிகிட்ட போய் சொல்றான்.
அவர்கள் என்னதான் கூறுகிறார் என் அருமை தம்பி?
என்னதான் சொன்ன அவன்?
கடைசியா நாடு கொடுக்காத என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன தெரிவித்தான்?
அவன்
ஓஹோ,
மக்கள் கூடி சண்டைக்கு அழைக்கின்றானே, எல்லாம் முண்டையிலே சொல்கிறானே.
இல்லை ஐயா,
அவன் கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான் மைத்துனா, 12 ஆண்டு காட்டிலேயும் ஓராண்டு விராட நாட்டிலேயும் முண்டைகளாய் பாண்டவர்களை திறமை இருந்தால் போர்க்களத்தில் சண்டை போட்டு யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களே இந்த நாட்டை ஆள சொல்றான்.
என்ன சொன்ன மாமா? ஆமாம், பாண்டவர்களை இருந்தால் ஆமாம்.
சண்டைக்கு போய்
சவால் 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 மாமா, சந்தோஷம்.
மாமா, சண்டை என்று துவங்கினால் என் அருமை தம்பி துரியன் மாண்டு விடுவாரே மாமா.
மாறாட்டம் மாண்டு விடுவானா?
இதுக்கு நான் என்னையா பண்றது?
சேர்க்கந்தோரே
ஓஹோ,
என் மாமா யுத்த போருக்கு அழைத்திட லாமா.
யாருக்கு தகுந்தாலோ எனக்கு பொருத்தமில்லையே.
ஓ
மாறுக்குள் தம்பியை பகையாய் வேறுபதில்லை. கருத்தார் இந்த சண்டையை நிறுத்தும் நிறுத்தும் ஐயா. மாழவா, என்னருமை தம்பி துரியனே ஆளட்டும் இந்த நாட்டை.
அடடே,
என்னருமை தம்பிமார்களுக்கு நன்மதிகளை புகட்டி என்னுடனே கானகம் அனுப்புங்கள் மாமா.
உன் தம்பியே நாடாள பண்ண உரைக்கிறாய், அதுக்கு நான் என்ன ஐயா தூது போக? நான் ஏன் போன தூது?
என் அருமை தம்பிமார்கள் விருப்பத்திற்காக அனுப்பினேன் மாமா.
ஆகையினால்
நாங்கள் சண்டையிட்டால் எங்கள் ஜனஞ்சயம் ஜனஞ்சயம்.
தர்மநந்தனா
என் அருமை தம்பியே, பொருள்களை சேர்க்கட்டும், புவியாளட்டும், நாங்கள் முன்போலவே கானகம் சென்றடைகிறோம் சுவாமி.
நாடாளட்டும் ஆளட்டும். ஆகையினால் என்ன என்ன செய்ய சொல்ற?
அதனால் இந்த சண்டையை நிறுத்துங்கள் மாமா.
என்னது சண்டையை நிறுத்துவதா?
சண்டையை நிறுத்த சொல்ல என் மண்டையில் பலமம் இல்லை இல்லை. சண்டையை நிறுத்த என்னையா இது? தூது போய் என்று சொன்னால் போவதற்கும், சண்டையை நிறுத்தி என்று சொன்னால் நிறுத்துவதற்கும் நான் என்ன உங்ககிட்ட ஆள்காரனே முடிவு பண்ணிட்டீங்களா?
மாமா
மாமா
பீமசேனா, அர்ஜுனா, உன் தமிழனுக்கு சண்டை வேண்டாமா?
மாமா மாமா, எங்களுக்கு சண்டை தான் வேண்டும்.
ஆகையினால் நீங்கள் எல்லோரும் தமையன் வார்த்தையை கேட்டு மறுபடியும் கானகமே சென்று வாருங்கள். போய் வாங்க.
மாமா
கொன்று வருகிறேன்
மாமா, அந்த துரியோதனை கொண்டு வருகின்றோம். நாங்கள் சென்று வருகின்றோம் மாமா, அவனை கொண்டு வருகின்றோம்.
தந்தை இறந்த பிறகு தந்தைக்கு தந்தையாகும், தமையனுக்கு தமையனாகும் உங்களுக்கு நல்வழி காட்டியவர் தர்மராஜா.
ஆமா
அவர் பேச்சு அல்லவா நீங்கள் அண்ணன் பேச்சு தான் கேட்கணும்.
மாமா, அண்ணனிடம் வார்த்தை கேட்டு மன்னன்.
மாமா அண்ணனிடம் வார்த்தை கேட்டு மன்னர்தானே தோற்கலானே.
அண்ணனிடம் வார்த்தை கேட்டு மன்னன்
அண்ணனிடம் வார்த்தை கேட்டு மன்னன் அந்த தர்ம பங்கமாக்கி வைத்தால் கடியன் ஒன்றாக வைத்தான்.
ஏச நியாயமா ஈசன் மைத்துனான்
ஆசையாகுமா ஈசன் வைத்து நான் மோசம் செய்கிறேன்.
சாபா
மாமா, அண்ணனிட வார்த்தை கேட்டு மண்ணை தோற்றாமா?
அண்ணனிடம் வார்த்தை கேட்டதினால் மண்ணை தோற்கலானீர்கள்.
ஆமா, பெண்ணையே சபையில் வைத்து மாணவ செய்தார்களே.
அன்று பெண்ணையே சபையில் எவ்வளவோ கொடுமை.
ஆமா, யோ, எங்களுக்கு சண்டை வேண்டும்.
நானாயா சொல்றேன், என் தம்பிமார்களுக்கு அறிவுரையை சொல்லுகிறேன்.
சண்டை
யுத்தம் போர்.
என்ன சொல்றதுன்னா
சரி, அவர் போக மாட்டேன்னு சொல்றாரு, நீ என்ன தெரிவிக்கிறாய் மச்சனா?
மாமா ஹரிஹரி ஹரிஹரி என்ன பரிகாட்ட பெருகாட்ட துரியான விடுவேரோ.
காட்டுக்கு போயிட்டோம்.
ஹரிஹரி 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 பரிகாட்ட துரியான விடுவேரோ. சரி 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 சரி, இப்போது சங்கடத்தில் பல சத்தால் கர்ணனை மீட்டுருவாய் அவன்.
நான் வைத்த சபதம் என்ன ஆகும்?
யாரு
மாமா,
என்ன சொல்ல வர?
அந்த கர்ணனை கொள்வேன் வெல்வேன் என்று சத்தியம் செய்திருக்கிறேனே, என்னுடைய சத்தியம் என்ன ஆவது?
ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்குது. உன் தமையன் கானகத்திற்கு அழைக்கிறாரு, அது என்ன ஆவது?
நாங்க காடகெல்லாம் போக மாட்டோம்.
மாமா, ஆனால்
சண்டை
சண்டை
வேண்டாம், காண செல்லட்டும்.
சண்டை சண்டை.
நாங்கள் சென்று அந்த துரியனை மடித்து வருகின்றோம். நாங்கள் செல்கின்றோம் மாமா.
யுத்தம் போர் போர் போர்.
மாமா
பாத்தீங்களா? சண்டை வேண்டாம், கானகமே நலம் என்று உரைக்கிறாய் நீ. உன் தம்பிமார்கள் கானகம் வேண்டாம், சண்டையே வேண்டும் என்று உரைக்கிறார் தம்பிமார்கள்.
உன்னோட என் அண்ணன் வார்த்தை கேட்க மாட்டேன்றான்.
வேகமான அவங்க ஒரு பக்கம் தலகி தலகி கல்ச்சர் ஆகுது உங்க குடும்பமே.
மாமா பாபத்தை முன்ஜன்மத்தே கண்ணா பாவத்தை முன்ஜன்மத்தே பண்ணினாதானே தேவன். கோபத்தால் எனது தம்பியே அவன் கொடேன் என்றான் பாதி நாட்டை. கண்ணா என் தம்பிகளால் ஆபத்து விளையுமோதான், என் அருமை தம்பிகளால் ஆபத்து விளையுமோதான்.
ஹரிஹரி நாடு வேண்டாம். மாமா, என்னருமை தம்பி துரியனுடைய போராத காலமோ மாமா.
தருமனந்தானா? ஏன்
என்னருமை தம்பிமார்கள் போரிட்டால் என்னருமை தம்பி துரியன் மாண்டு விடுவானே மாமா.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
ஆதலால் கரு துறைந்து சண்டையை நிறுத்த முயற்சி செய்யுங்கள் மாதவா.
போயா, நாடு வேண்டாம் என்று உரைப்பது நீ, சண்டையே வேண்டும் என்று உரைப்பது தம்பிமார்கள். இதற்குள்ள படைகளை சேகரிக்கிற உன் தம்பி துரியோதனன் சொன்னனே, அதுக்கு ஜாதகத்தை குறிச்சு கொடுத்த ஆள் யார் தெரியுமா?
யார் மாமா?
யார்
அதுவும் உங்க ஆள் தான்.
யார்?
மாமா, எங்களுக்கென்று எங்களோடு யுத்தத்தை புரிய நீங்கள் கரம் தட்டி வந்த பின்னால்
எங்காளா?
ஆமா,
அவன் படைகளை திரட்டி யுத்தத்திற்கு நாள் குறித்து விட்டானா?
அஸ்தினாபுரத்திலே எனக்கு சில வேலைகள் இருந்தது. அதை முடித்து வர காலதாமதமானது. இதற்குள்ளாக படைகளை சேகரிக்கிறேன் என்று உரைத்தேனே, நீங்கள் நால்வர் இல்லாத சமயம்
ஆமா.
சமயம்.
உன் தம்பி துரியோதனே உபலாயப்பட்டு வந்திருக்கிறான். வாய்,
ஓஹோ,
உபலாயப்பட்டினம் வந்தானா?
நீங்க இருக்கிற இடத்துக்கே வந்துக்கிறான். அதுக்கு ஜாதகத்தை யாரிடத்துல பார்த்தான்?
யார் மாமா?
யாரிடத்தில்?
உன் தம்பி சகாதேவனிடத்திலே கேட்டிருக்கிறான்.
சொல்லட்டு மாமா.
சகாதேவன் என்ன சொன்னான் தெரியுமா?
தம்பி சகாதேவா
பகையாளி என்று சொல்ல
வாதால் முடியாது முன்னையானவையா?
இங்கன பதார்த்தம் மொத்தம் வந்தவன் பகையாளி என்று தெரிந்திருந்தும் ஜாதகத்தை சொல்லிட்டாயா?
யார்?
யாரு?
உன் தம்பிதான்.
என் தம்பி சகாதேவனா?
தகு தகு யாந்தானில் மாமா,
தகுமா? அவன் சொல்வது தகுமா?
தகுமா
இந்த ஜெகமெல்லாம் புகழ்ந்திடும் என் மாமா. மாமா, இந்த ஜெகமே என்னருமை தம்பி சகாதேவன் புகழும் எதிராளிக்கு நாள் குறித்து கொடுத்து இருக்கிறாயானா?
அட, இதுதான் போட்டியா?
ஆமா.
களபலியிட வேண்டும் என்று ஜாதகத்தை கணித்தானே, ஒரு நல்ல நரமனிதனை பலியிட வேண்டும் என்று உரைத்திருக்கிறான்.
கணித்தார். ஆமா.
அந்த நரமனிதன் யாரை காட்டினான்?
யார் மாமா?
அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணுக்கு பிறந்த அரவானை காட்டினான்.
யார் என்னுடைய மகனா?
நாகலோகத்தில் அழைக்கிற அரவான் வருக என்று ஒப்புக்கொண்டான்.
பாபா பாபா பாபா, என்னுடைய கடவுளைக்கு செல்ல வேண்டும் மாமா. மாமா வேண்டாம் மாமா, அவன் அறியாத சிறி குயதையாச்சு. எனக்குள்ளாக கல்லிக்கு பிறந்து என்னுடைய செல்வன் கடவுளைக்கு செல்ல வேண்டுமா? வேண்டாம் மாமா, வேண்டாம். இது என்ன சோதனை, இது என்ன விதியோ, இது என்ன சதியோ மாமா?
அழ வேண்டாம் அர்ஜுனா.
வேணா வேணானா இப்ப நான்
எங்களுக்கு இப்படி எல்லாம் நேரம் வேண்டுமா மாமா? மாமா, இதை தடுத்து நிறுத்த கூடாதா நீங்கள்?
அர்ஜுனா வேணா வேணானா நான் என்ன இப்ப போங்க போங்கன்னு பூச்சி தள்ளுற மாதிரி இருக்குது. தர்மன் தானா
மாமா, நாளை கொடுத்தவன் தம்பி சகாதேவன் அங்கே நல்ல நரன் என்று உரைக்கும் ஒரே தாய்க்கு ஒரு மகனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு முறையோடு அன்னவனை அழைத்திருக்கிறானே.
களபலிக்கு வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டவன் அல்லவா இல்லையா? இப்ப நான் தான் இதுல வம்பா வந்து மாட்டிட்டேன். நாடு வேணான்னு சொல்ற ஆளு நீ,
என்னடா உள்ள கூசு?
சண்டை ஓடுன்னு சொல்ற ஆளு உன் தம்பிங்க, ஜாதகத்தை குறித்து சொல்றவன் உன் தம்பி, களபலிக்கு வருகிறேன் பெரிய தந்தை என்று வாக்கு கொடுத்தவன் உன் மகன். இதுல என் தலையில யார் யார் தண்ணி காய்ச்சி ஊத்தனா?
மாமா,
எக்கடு கட்டினா போங்க, நான் போய் வரேன். ஐயோ,
ஆமா, எது கரையின் மேல் இருந்துட்டாலும் அது ஆனையின் காலடி பட்டதனாவி போமோ?
அது எப்படி போகும்?
ஊமை அவர் கனவு கண்டால் உள்ளத்தில் நாவெழுந்துரைக்க போமோ?
முடியாது முடியாது.
பாண்டவர்கள் பட்டப்பாடெல்லாம் இங்கே வாயாய் போன கதையாய் போச்சு மாமா.
ஏன் ஐயா அப்படி உரைக்கிறாய்?
கண்ணா மாழவா, நாங்கள் வனத்திலே பட்ட பாடுகள் போதாதா கண்ணா?
ஏன்? அது உன் தம்பி செய்த கொடுமை மைத்துனா.
எப்பொழுது என் அருமை மகனே அன்னவனுக்கு கடமளிக்கு செல்கிறார் என்று சொல்கிறாயே மாமா.
ஆமா,
விதியை வெல்ல எவராலும் முடியாது. ஆமையது கரையின் மேல் இருந்திட்டால் ஆனையின் காலடிப்பட்டாலும் அதன் ஆவி பிரியாது மாமா.
அது எப்படியா அது உயிர் போகும்?
ஊமையவர் கனவு கண்டால்
எத்தனை பேர் எடுத்து சொன்னாலும்
அவர் நாவெழுந்து அதை சொல்ல முடியுமா கண்ணா?
முடியாது.
இந்த வனத்திலே பட்டப்பாடெல்லாம் இங்கே பாயாற்றில் போன கதையாக போய்விட்டதே கண்ணா.
தருமணத்தனா
மாழவா, என் அருமை மைந்தன் வேண்டாம் கடவுளுக்கு.
வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டானே. துரியன் சென்ற பிறகு தாயிடத்திலே விடையை பெற்று அஸ்தினாபுரம் போகலாம் என்று விடையை கேட்க சென்ற அரவானுக்கு தாய் மயக்கமுற்ற நிலையிலே விழுந்து விட்டால் நாகலோகத்திலே.
ஆமா
தாயை எப்படி நாம் தனிமையாக பிரித்து செல்வது என்று அழுது கொண்டிருக்கிறான் நாகலோகம். ஆகையினால் நான் தான் சென்று காப்பாற்ற வேண்டும். பீமா, அர்ச்சுனா,
மாமா,
மாமா
நீங்கள் சென்று ஆயுதங்களை நகுல சகாதேவரோடு ஆயுதங்களை சுத்தம் செய்து காளிகாதேவி ஆலயத்தில் நிறுத்தி வையுங்கள். நாங்கள் அரவானை ஆகிட்டு வருகிறோம் நாகலோகம் சென்று. கஷ்டம் என்பது வேண்டாம்,
நாங்கள் சென்று சுத்தம் செய்து வைக்கின்றோம்.
மகனே, தம்பி, மகனுக்கு எந்த யாதொரு எண்ணம் இல்லாத அழைத்து வருகிறோமடா தம்பி, அழ வேண்டாம்.
துயரம் என்பது வேண்டாம்.
ஆகட்டும் அண்ணா.
போயிட்டு வாங்க.
கண்ணா, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் கண்ணா.
நாங்கள் சென்று வருகின்றோம் மாமா.
அகட்டும் சென்று வா.
பாண்டவரே வாருங்களே.